பதினேழு வருடங்கள் தவமா தவம் இருந்து நமக்கு கிடைச்ச இந்த உலகக்கோப்பை நம்மளுடைய இந்திய அணிக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி. ஸோ இந்திய அணி நம்ம தாயகம் திரும்பிட்டாங்க. அதுக்குண்டான அனைத்து நிகழ்ச்சிகளும் அதோடைய ஏற்பாடுகளையும் பற்றிய முழு விவரத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமான நம்ம போடக்கூடிய எல்லா எல்லா தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க இப்ப நேரடியா போய் வெற்றி கோப்பையுடன் வந்த நம்ம இந்திய அணியை நேரில சந்திச்சு நாம எல்லா தகவலையும் பார்த்துடலாம். நடந்து முடிஞ்ச உலகக்கோப்பை போட்டியில வந்து பாத்தீங்கன்னா இறுதி சுற்றுல வரைக்கும் இந்தியா வந்து வெற்றி பெற்றுட்டே போனாங்க. ஸோ இறுதி சுற்று எந்த அளவுக்கு பரபரப்பா இருந்துச்சு அப்படின்ற விஷயம் உங்க எல்லாருக்கும் வந்து தெரியும். ஸோ எல்லாருமே பதப்பதைக்க வைத்த அந்த நிமிடத்துல உலக கோப்பை அப்படின்ற அந்த கனவு வந்து பாத்தீங்கன்னா நினைவாக்கி கொடுத்திருக்காங்க நம்ம இந்திய அணி. இப்படி இந்திய அணி வந்து பாத்தீங்கன்னா கோப்பையை வெற்றிகரமா வென்றாங்க. வென்றுட்டும் தாயகம் திரும்ப முடியாம அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா தங்கிட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க ஏற்பட்ட அந்த புயலின் காரணமாக இந்திய அணி அங்கேயே தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாச்சு. ஸோ விமான நிலையங்கள்லாம் மூடப்பட்டுச்சு. ஸோ இதே பிறகு தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிசிசிஐ தலைவர் வந்து ஜெய்ஷாவும் அங்கே தான் இருந்தார். ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி எப்படியாவது நம்ம தாயகம் திரும்பணுன்றதுனால முனைப்பு காட்டி அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு ஸோ ஏர் இந்தியா விமானம் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விமானமே இங்கே இந்தியாவில இருந்து போய் அங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய வீரர்களையும் வீரர்கள் சார்ந்த அவங்க குடும்பத்தையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்க இருந்த பத்திரிகையாளர்கள் இது மாதிரி நிறைய பேர் அங்கே சிக்கி தவிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாரையுமே பத்திரமாக மீட்டு கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்று அதிகாலை வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில வந்து தரையிறங்கியிருக்காங்க. ஸோ மும்பையில வந்ததுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மும்பை விமான நிலையத்துல வந்து எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு வரவேற்பு மரியாதையும் அவங்களுக்கு அதிக அளவுமே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ மக்கள் வந்து ரொம்ப அந்த அதிகாலை நேரமாக இருந்தாலும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து அந்த அளவுக்கு கூடி நம்ம இந்திய அணியை வந்து வரவேற்றாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இந்திய அணி வந்து நம்ம பூமியில அந்த கோப்பையை கொண்டு வந்து நம்ம தாயகத்துல நம்ம தாய் திரு நாட்டுல கொண்டு வந்து அந்த கோப்பையை வைக்க பார்க்கும்போது ஒரே ஒரு பெரும் ஆர்ப்பரிப்பா அங்க காணப்பட்டுச்சு. இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்திய அணி விமானத்திலிருந்து நேராக ஐடிசி மௌரியா அப்படின்ற ஹோட்டலுக்கு வந்து போயிருக்காங்க. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் வந்து ரசிகர் கூட்டம் தாங்க முடியல. அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான ரசிகர்கள் வந்து இருந்தாங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அங்க அந்த ஹோட்டல்ல வந்து சிறப்பான ஒரு விஷயம் வந்து பார்க்கப்பட்டுச்சு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஹோட்டல்ல இருக்கக்கூடிய தலைமை நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய அணிக்காக ஒரு பெரிய கேக் வந்து அங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்க நம்ம இந்திய அணி வீரர்கள் அனைவரும் வந்து அந்த கேக்கை வெட்டணும் அப்படின்றதுதான் அவங்களோட ஒரு ஆசையும் சொல்லலாம், ஒரு எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து இந்திய அணி தலைவர் ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா முதலாவதாக அந்த கேக்கை வெட்டினாரு. அதுக்கப்புறம் எல்லா வீரர்களும் பார்த்தீங்கன்னா அந்த கேக்கை வெட்டி செலிப்ரேட் பண்ணாங்க. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சரியா காலை உணவுக்காக பார்த்தீங்கன்னா அவருக்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து சந்திக்க போறாங்க. ஸோ பத்துல இருந்து பதினோரு மணிக்குள்ளாக நரேந்திர மோடியை வந்து இந்திய பிரதமரை வந்து சந்திக்கிறாங்க. அவர்கிட்ட வாழ்த்து பெற்றுக்கிட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து நேரடியாக ஸ்ட்ரெயிட்டா வந்து பார்த்தீங்கன்னா மும்பைக்கு போறாங்க. ஸோ மும்பையில தான் எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்குது. வான்கடே மைதானத்தில் தான் ஒரு பெரிய திருவிழாவே இன்னைக்கு இருக்கு. ஸோ இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினேழு வருடங்களை கழிச்சு ஒரு பெரிய திருவிழா நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இதுக்கிடையில இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அங்கிருந்து கிளம்பும் போதே ரோஹித் சர்மாவும் சரி நம்ம பிசிசிஐயோட தலைவரும் சரி ரெண்டு பேருமே வந்து ஒரு பதிவை போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம அந்த உலகக்கோப்பை வெற்றி கொண்டாட்டத்துல கொண்டா கலந்துக்கணும்னு சொல்லிட்டு இந்திய ரசிகர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பொதுமக்களுக்கும் அழைப்பு விடுத்திருந்தாரு. ஸோ அந்த நிகழ்ச்சி தான் இன்று மாலை வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில நடக்க போகுது. ஸோ டெல்லியிலிருந்து நம்மளுடைய இந்திய வீரர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா மும்பைக்கு போறாங்க. ஸோ திறந்த வெளி வாகனத்தில் தான் பார்த்தீங்கன்னா நாரிமன் பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட அந்த பாயிண்ட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வான்கடே மைதானம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி ஓப்பன் வந்து ஓப்பன் பேருந்துல வந்து பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பை ஏந்தி நம்மளுடைய வீரர்கள் வந்து அந்த சாலை வழியா போற போறாங்கன்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து அந்த தகவலை தெரிவிச்சிருக்காரு. ஸோ பொதுமக்களும் சரி கிரிக்கெட் ரசிகர்களும் எல்லாருமே வந்து அதில் பங்கேற்றுக்கணும். அந்த சிறப்பான ஒரு தருணத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாருமே வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ மும்பையில இருக்க எல்லாருமே போவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப தூரமா இருந்தாலும் நம்மளால போக முடியாது. இப்படி இருந்து இருக்கிற சர்வாயில தான் பாத்தீங்கன்னா இந்த நம்ம உலகோப்பை பெற்ற இந்த வரலாற்று சம்பவத்தை பாத்தீங்கன்னா கண்டிப்பா வரலாற்றுல இடம் பிடிக்கிற மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு ஜெய்ஷா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வான்கடே மைதானத்துல சிறந்த ஏற்பாடுகளை வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்றதுதான் பேசும் பொருளா இருக்கு. ஸோ இன்று இரவு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லலாம், பெரிய ஒரு தீபாவளின்னு சொல்லலாம், பெரிய ஒரு பொங்கல்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு விஷயத்த செய்ய போறாங்க. ஆஹ் இதை வந்து ஒரு நிகழ்ச்சியா நடத்த போறாங்கன்றது உண்மையிலேயே ஆட்சி நம்ம எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய தருணமா இருக்கும். ஸோ கண்டிப்பா ஆவலோடு நீங்க காத்துக்கிட்டு இருக்காம நானும் தான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த நிகழ்ச்சியை நம்ம மிஸ் பண்ணாம பார்த்துடலாம். ஸோ பதினு கடந்த பதினேழு ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எம் எஸ் தோனி தலைமையிலான இந்திய அணி வந்து பாத்தீங்கன்னா அந்த கோப்பையை வென்றாங்க. அப்பதான் இது போல ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கு பிறகு பதினேழு வருடம் கழித்து மும்பையில இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுதுன்றதுதான் வந்து பெரும் பேசும் பொருளா இருக்கு. மக்கள் ரொம்ப ஆர்வத்தோடும் இருக்காங்க. ஸோ அதை பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம அதை பத்தி போடுற எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் அது சம்பந்தமான நல்ல ஒரு பதிவோடும் தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.